ஒரு காய் 300ல இருந்து 400 கிராம் வரைக்கும் வைக்கக்கூடியது இந்த அரிக்கா கிரீன். ஓப்பன் ஃபீல்டு வெரைட்டில நீங்க தோட்டத்துல வச்சு வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு அருமையான சாய்ஸ். விதைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கடிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். சின்ன செடியாக இருக்க போதே உங்களுக்கு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். மாடி தோட்டத்தில் இல்லாட்டி வந்து உங்கள் தோட்டத்தில் நீங்கள் வச்சீங்கன்னா சீக்கிரமாகவே காய் எடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. உள்ளே இருக்க ஃப்ளஷ் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும், மேலே இருக்க தோல் பார்த்தீங்கன்னா க்ரீனிஷ் கலந்த எல்லோ கலரில் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட் இப்போ நம்ம கிட்ட 50 ரூபாய்க்கு ஜஸ்ட் ஃபார் 50 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு ஃப்ரூட் பிளான்ட் 50 ருபீஸ்க்கு கிடைக்குதுன்னா ரொம்ப அதிசயம் தாங்க இப்போல்லாம். ஸோ கொய்யா செடி உங்களுக்கு அதுவும் areca green Goa field variety open ஃபீல்டில் வச்சு வளர்த்துக்கலாம். லோ மெயின்டெனன்ஸ் தான். தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி விட்டீங்கன்னா போதுமானதாக தான் இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து இதோட களைகள் எல்லாம் பறிச்சு விட்டுட்டு பக்கத்தில் இருக்க மண்ணெல்லாம் டிக் பண்ணி விட்டுருங்க. டிக் பண்ணி விட்டுட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு உரம் கொடுத்தீங்கன்னா போதும், செம்ம சூப்பராக உங்களுக்கு காய்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப சத்தானது, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்லாம்.